வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம எட் ஜக்குவோட புக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் ஒரு நாசி ஹாலோகாஸ்ட் சர்வைவர், ஒரு கேஸ் சேம்பரை சர்வைவ் ஆகி வெளில வந்தவர். பல வாட்டி நாசியால் பிடிபட்டு பல வாசி தப்பிச்சு வெளியில் வந்தவர். இனிமேல் திரும்பி ஜெர்மனி ஊர் பக்கமே போகமாட்டேன் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்தவர். நூறு வயசில் தி ஹாப்பியஸ்ட் மேன் அலைவ் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதினார். அதில் இவ்வளோ எனக்கு நடந்தப்புறம் கூட என்னால் வாழ்க்கையில் எந்த வருத்தமும் கிடையாது, எந்த வெறுப்பும் கிடையாது. அந்த புஸ்தகத்தோட சாராம்சத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசியிருந்தேன். ஒருத்தர் ட்விட்டரில் இதை என்னை இன்ஸ்பயர் பண்ணிட்டு மேன் சர்ச் ஃபார் மீனிங் அப்புறம் படித்தேன். அதுக்கப்புறம் இந்த புஸ்தகத்தை ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், பன்னெண்டாம் தேதி டெலிவரி வருது, இதை நிச்சயமாக படிப்பேன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்று அவர் கருணையை காட்டுறதை பற்றி பேசினேன். உலகத்தில் நம்மளுக்கு நடக்கிற நல்ல விஷயங்களுக்கு நம்ம கிராட்டிடியூட் காட்டணும், நன்றியை காட்டணும், அதை அக்னாலேஜ் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும். வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது, ஈவன் சின்ன சின்ன விஷயம் நடக்கிறது கூட மற்றவங்கள உலகத்தை பெட்டர் பிளேஸ் ஆகுது, அது ஹோப் அண்ட் பாசிட்டிவ் கொடுக்கறதுங்கிறத பற்றி சொன்னேன். நான் என்ன சொல்லலைன்னா, நீங்கள் கைண்ட்னஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. இப்போ நான் நாலேஜ் உங்களுக்கு தரேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நிறைய பேர் அதை எடுத்திருக்கீங்க, நிறைய பேர் அதை யூஸ்ஃபும் பண்ணியிருக்கீங்க. சில பேருக்கு அது பிடிக்கவும் பிடிக்கிறதில்ல. அதனால் வேறு வேலையெல்லாம் விட்டுட்டு நம்மளை ட்ரால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவும் நம்மளுக்கு கவலை கிடையாது. இந்த ட்ராலுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறது கிடையாது. அப்போ ஏன் சார் இதை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து ஸ்கிரிப்சர்ஸ்லேயும் சரி, எடி ஜாக்கும் சொல்கிறது தான், when you show kindness to others, மற்றவங்களுக்கு மேலே நீங்கள் கருணையை காட்டினீங்கன்னா அந்த கருணையை அவங்க பல பேர்கிட்ட காட்டுவாங்க. இதனால் இந்த வீடியோனால் நீங்கள் இன்ஸ்பயர் ஆனீங்கன்னா நீங்கள் பத்து பேர்கிட்ட போய் பேசுவீங்க, பத்து பேர் வாழ்க்கையை மாற்ற ட்ரை பண்ணுவீங்க. இந்த ரிப்பிள் எஃபெக்ட்டுங்கிறது தான் தண்ணி மேலே கல் போடுற மாதிரி. ஒரு அப்படியே ஆற்றுலையோ இல்லை ஒரு லேக்கில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். ஒரு கல்லை தூக்கி நீங்கள் புல்ல போட்டிங்கன்னா அந்த ரிப்பிள் ஆகி எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். அதே மாதிரி நம்ம காட்டுற கைண்ட்னஸும் ஒரு ரிப்பிள் எஃபெக்டில் ஊரெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகணும்னு அவரும் ட்ரை பண்ணார், அவர் பிலீவும் பண்ணார். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அந்த வேலையை செய்யணும். இதுதான் என்னோட பிலீஃப். அடுத்தது அவர் இன்னொரு பாயிண்ட்டை பற்றி பேசுகிறார், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிறார். இன்ஃபேக்ட் அந்த சாப்டரோட டைட்டிலேயே கிஃப்ட் ஆஃப் குட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறார். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் நம்மளுக்கு கொடுக்கிறது நம்மளுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதங்கிறது நம்மளுக்கு கிடைக்காமையும் போயிடுக்கலாம். ஆனால் கிடைச்சது நம்மளுக்கு நல்ல விஷயம். அதனால் நிஜமான ட்ரூ ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் வேல்யூ பண்ணணுங்கிற ஒரே ஒரு லாயல் ஃப்ரெண்ட் இருந்தால் போதும் உங்களுக்கு. அவர் உங்களை நல்லா புரிஞ்சு உங்களை சப்போர்ட் பண்ணார்னா and through out the life உங்கள் லைஃப்பை ஃபார் பெட்டராக்கும், பல ரிச்சராக்கும். எனக்கு அது மாதிரி ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரை பற்றி தான் நானே நிறைய வாட்டி பேசியிருக்கிறேன். அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது என் லைஃப்பை டெஃபினட்டாக பெட்டராக்கியிருக்கு. அதே மாதிரி ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் நீங்கள் என்ன வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஃப்ரெண்டுக்கும் நம்ம ஏதாவது செய்யணும். அதனால் இந்த பணம் பரிவர்த்தனை மட்டும் சப்போர்ட் கிடையாது. இமோஷ்னல் அண்ட் மென்டல் சப்போர்ட் ரொம்ப அவசியம். அது தேவைப்படுது. எஸ்பெஷலி ஒரு பெரிய கிரைசிஸ் வரச்ச அவங்க வாழ்க்கையில் வரச்ச அவங்களுக்கு தேவைப்படுது. நீங்கள் என்னென்னா நீங்கள் வாங்கிட்டே இருந்து ஒன்றும் கொடுக்கலன்னா உங்களுக்கு தேவையாக இருக்கும்போது எவனும் கொடுக்க மாட்டான். அதனால் ஒரு ஃப்ரெண்டுக்கு கஷ்டம்னா அன்கண்டிஷ்னல் சப்போர்ட் கொடுங்க. உடம்பால், இமோஷ்னலால், பணத்தால், எந்த வழியெல்லாம் முடியலையோ அன்கண்டிஷ்னலாக அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. இந்த அன்கண்டிஷ்னல் சப்போர்ட்டுங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கிற ஃபேமிலி பாண்டு, ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டு எல்லாத்தையும் இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். அண்ட் பெரிய லெவலில் உங்கள் லைஃப்பை மாற்றும். நம்ம ரொம்ப கஷ்டத்தில் தான் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தில் தேவைப்படுதோ அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் எவனாவது கஷ்டத்தில் மாட்டியிருந்தான்னா அவனுக்கு எவ்வளோ சப்போர்ட் தேவைப்படுதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் லவ் டீப்லி. நீங்கள் கல்யாணம் பண்ண பொண்ணோ இல்லை கல்யாணம் பண்ண ஹஸ்பண்டோ உங்கள் ஃப்ரெண்டோ உங்கள் சொந்தக்காரங்களோ எல்லா இடத்துலையும் லவ் டீப்லி இருக்கணும். மற்றவங்கள ஜென்யூனாக லவ் பண்ணுறதும் அவங்கள பார்த்து கேர் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு கொடுத்த கடவுள் கொடுத்த பிரசாதம். இதை நீங்கள் ஈஸியாக வாங்கணும். நீங்கள் வந்து வாங்கினா போகாது, அதை கொடுக்கணும். நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் ஒரு மென்டல் ஸ்கோர் கார்டில் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணிகிட்டே போகிறீங்க. நாளைக்கு உங்களுக்கு என்ன பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் அவங்க சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு ஒரு டீப் லெவல் ஆஃப் லவ் வேணும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. அதே சமயத்தில் deep sense of understanding each அதரும் வேணும். இது உங்களுக்கு பெரிய ஹீலிங்கை கொடுக்கும். ஒரு ஃப்ரெண்டுகிட்ட உண்மையை சொல்கிறது, அவன்கிட்ட கஷ்டத்தை சொல்கிறது, அவன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதே உங்கள் மூடை பெட்டராக ஆகிடும். இதனால் ரெண்டு பார்ட்டியுமே நல்ல கெயின் கிடைக்கும். அதனால் பண்ணுறதை டீப்பாக பண்ணுங்கள். சர்ஃபேஸாக பண்ணுறீங்கன்னா பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்தது, ஃப்ரெண்ட்ஸுங்கிறது வெறும் துக்கத்தை மட்டும் சொல்லிக்கிறவன் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒருத்தனுக்கு கஷ்டங்கிறத மட்டும் நீங்கள் கூட பகிர்ந்தா போகாது, சந்தோஷத்துலேயும் நீங்கள் பகிர்ந்துக்க கற்றுக்கணும். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ரியலி குட் டைம்னா நீங்கள் அவனோட செலிப்ரேட் பண்ணணும். உங்களுக்கு குட் டைமாக இல்லையாங்கிறது முக்கியம் கிடையாது, அவருக்கு எது மாதிரி டைமுங்கிறது தான் முக்கியம். ஸோ எஸ்பெஷலி இந்த டீம் ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய பிளேயர் ரிட்டையர் ஆச்சா மற்றவங்கள்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிறது வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும். டுகெதர் தான் அவங்க பண்ணுறாங்கன்னு. அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு ப்ராப்ளம்னா சாதாரணமாக இல்லாமல் டீப் லெவலில் அவரை டச் பண்ணுங்கள், அவரை ஹெல்ப் பண்ணுங்கள். அதே மாதிரி சேலஞ்சு ஃபேஸ் பண்ண விட்டுட்டு ஒரு ஃப்ரெண்டு ஜெயிக்கிறச்ச உங்கள் ஹாப்பினஸை share பண்ணுங்கள். ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இது ஒரு பெரிய காரணம். அதனால் ஹாப்பினஸ்ஸை சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க. ஹாப்பினஸ்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கடைசியாக மெமரி இம்பார்ட்டண்ட்டு. மொமெண்ட்ஸுக்காக தான் நம்ம மெமரி க்ரியேட் பண்ணுறோம். லைஃப்பில் இது மாதிரி இம் இம்பார்ட்டண்ட் மொமெண்ட்ஸை நீங்கள் மறக்காமல் இருக்கணுங்கிறது தான் என்னோட கோரிக்கை. Treasure the time you spend. அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, உங்கள் ரிலேட்டிவ்ஸோட உங்களுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியறதுன்னு பாருங்கள். The time spent is very valuable. அது ரொம்ப வேல்யூபிள் டைம். நாளைக்கு நீங்கள் இருக்கிறச்ச அவங்க இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ எவ்ரி மூமெண்ட்டு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். அது உங்கள் மெமரியில் போகும். நான் எவ்வளோ நினச்சாலும் எங்கள் அப்பா அம்மாட்ட திரும்பி போய் பேச முடியாது. இது மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ஸோ இருக்கிறச்சியே உங்கள் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ரூ எஜுகேஷனுங்கிறது அகாடமிக்ஸ் மட்டும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றுறதுங்கிறது தான் இம்பார்ட்டண்ட். அதனால் ட்ரூவாக இருக்க பாருங்கள், அதுதான் இம்பார்ட்டண்ட். ஃப்ரெண்ட்ஸ்டேருந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல டீச்சராகவும் இருப்பாங்க. ஹியூவர்ட் அண்ட் பேக்கார்ட்னு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கம்பெனி ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி உலகத்திலேயே அது பெரிய கம்பெனி. ஆனால் அவங்களோட பேர் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் பில் கேட்ஸும் பால் ஆலனும். எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் ஆரம்பிப்பாங்க. அவங்களோட பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. லாரி பேஜும் ஃப்ரெண்டும் ஆரம்பித்தது தான் இன்னைக்கு கூகுள். இது மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கொலாபரேட் பண்ணுறீங்களா, இப்போ லைஃபே மாற்றிடும். Who knows, நீங்கள் ஒரு பெரிய கம்பெனியை செட்டப் பண்ணிடுவீங்க. அண்ட் ஒரு ஃப்ரெண்டுங்கிறவன் நல்ல டீச்சராகவும் இருப்பான். நான் சொன்ன மாதிரி மங்கருக்கும் பஃபெட்டுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். பஃபெட்டுக்கு மங்கர் இருந்தார், நம்மளுக்கு யார்? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.